மாறாத நேசம் எனில் தந்ததேவா மனதின்னும் கோவில் உனக்காக நீ மாறாத நேசம் எனில் தந்ததேவா மனதின்னும் கோவில் உனக்காக நீளம் என்னும் வீடை கரும் தேடுகள் உறவே என்னில் ஸ்வரம் ஈட்டவா மாறாத நேசம் எனில் தந்த சேவா மனதென்னும் கோவில் உனக்காக நேவா அக்காலத்தில் ஏசு நகர் ஊரூராய் சென்று இரையாட்சியை பற்றிய நச்செய்தியை பறைசாற்றி வந்தார் பன்னிருவரும் அவருடன் இறந்தனர் பொல்லாத ஆவிகள் நின்றும் நின்றும் குணமான பெண்கள் சிலரும் ஏழு பெயர்கள் நீங்க பெற்ற மரியாவும் ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி ஜோவன்னாவும் சுசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இறந்தார்கள் இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள் கிறிஸ்துவண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறார் என்று கூறியது பழமைவாதிகளின் ஆணாதிக்க சிந்தனையாளர்களின் அடிமைத்தனத்தை நிலைநிறுத்தும் கூற்றுக்களில் ஒன்றாகும் ஆனால் மறைக்கப்பட்ட மற்றும் மறுக்கப்பட்ட பெண்ணினத்தின் வரலாறுகள் பெண்களாலேயே உலகின் வெளிச்சத்திற்கு கொணரும் நிலை என்றும் நாம் காணும் மனித மேம்பாட்டு கூறுகளில் ஒன்றும் ஏகாதிபத்திய முதலாளித்துவ ஏழை மக்களின் வாழ்விற்கு உலை வைக்கும் அரசை எதிர்த்து போராடும் பலர் ஒருபுறம் இன்னும் அடிமைப்படுத்தப்பட்ட பெண்களின் மறக்கப்பட்ட புதைக்கப்பட்ட உணர்வுகளையும் வாழ்க்கை முறைகளையும் மக்கள் ஊடகங்களில் வெளிக்கொணர முயலும் மக்கள் மறுபுறம் மக்கள் உரிமைக்காக போராடி வாழ்வை பணயம் செய்ய தயாராகியுள்ள பல்வேறுபட்ட நல்மனம் கொண்டவர்கள் ஒருபுறம் இவ்வாறு பெண்கள் எல்லா தளங்களிலும் மனித விழுமியங்களை முன்னிறுத்தி தங்களின் பங்களிப்பினால் மனித குலத்தை முழுமைப்படுத்தும் முயற்சியில் முழுமையாக ஈடுபடுவது சிறப்பான கூறாகும் ஜேசுவும் தனது பணிவாழ்வில் பெண் சீடர்களை கொண்டு செயல்பட்டார் அதன் மூலம் அவர் அன்றைய ஆனாதிக்க யூத சமூகத்திற்கு எதிர்ப்பு சக்தியாக விளங்கினார் என்பது தெளிவாகிறது அதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு காட்டுகிறது இப்பெண்கள் படித்த அழகுமிகு நங்கைகள் கிடையாது சாதாரண குடும்ப வாழ்வில் ஈடுபட்ட பெண்கள் இரையாட்சியை கட்டியெழுப்பவும் சமத்துவ சமூகத்தை கட்டியெழுப்பவும் அநீதங்களின் அடிவேர் பிடுங்கவும் ஆண்கள் மட்டும் முயன்றால் போதாது பெண்களும் முழுமையாக இணைந்து செயல்பட்டால்தான் அது முடியும் என்பதை ஜேசு கற்பிக்கிறார் ஜேசு காண விரும்பிய இறை நாமும் உருவாக்க வேண்டுமென்றால் ஜேசுவினுடைய கண்ணங்களும் மனநிலைகளும் எங்களுக்குள்ளேயும் உருவாக வேண்டும் ஆனென்ன பெண்ணென்ன எங்கே அனைவருக்கும் உரிமைகள் ஒன்றே ஆனென்றும் பெண்ணென்றும் பேதங்கள் காட்டும் அவலங்கள் ஒளியட்டும் எங்கே என்ற உணர்வுகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம் மன்றாடுவமாக பரலோக ஜேசுவண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லாவிதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழி நல்ல தந்தையே அமேன் அமேன் தேடி அழகின்ற போது ஆதவ நீதல் தந்தார் ஆறுதல் தேடி அழகின்ற போது ஆதவ நீதல் தந்தார் துயரில் வந்தார் துயரெல்லாம் மறந்தே போற்றுவேன் தேவா போற்றுவே உன் திருவடி பணிந்து போற்றுவே போற்றுவேன் தேவா போற்றுவே உன் திருவடி பணிந்து போற்றுவே மாறாத நேசம் என தந்த சேவா மனதெல்லும் கோவில் உனக்காக நீ